வணக்கம் சொந்தங்களே. இன்றைய தினம் இலங்கையில பல முக்கியமான விஷயங்கள் பேசும் பொருளாக இருக்கின்றது. இலங்கையில இன்றைய தினம் பார்லிமெண்டத்தில் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச கூட ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லியிருந்தார். அது என்ன விஷயம் என்றால், நேற்றைய இரவு பொழுதுல அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் இடம்பெற்ற ஒரு சம்பவம் தொடர்பாகத்தான் அவங்க பேசியிருந்தாங்க. அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில பணிபுரிகின்ற ஒரு பெண் வைத்தியரை ஒரு இனம் தெரியாத நபர் வைத்தியசாலையில் இரவு பொழுதிலே அத்துமீறி நுழைந்து அவருடைய அறையினிலே நுழைந்து கத்தியினை காட்டி மிரட்டி அவரை பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தியிருக்கார். இது இன்றைய தினம் ஊடகங்களிலும் பிரபல்யமாக வந்த ஒரு செய்திதான். இது தொடர்பாக இன்றைய தினம் பார்லிமன்றத்திலே மிகவும் வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றன. இந்த விடயத்தினை முதன் முதலாக பார்லிமன்றத்திலே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் கொண்டு வந்திருந்தார். இதற்கு பதில் வழங்கிய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர், இந்த சம்பவத்திலே ஈடுபட்ட நபர் உடனடியாக கைது செய்யப்படுவார். அவர் இராணுவத்திலே இருந்து விலகிய ஒரு முன்னாள் உறுப்பினராகத்தான் இருக்க வேண்டும் என்று சந்தேகிப்பதாக அவர் இன்றைய தினம் பார்லிமன்றத்திலே கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். சர்வதேச மகளிர் தினம் கூட இப்பொழுதுதான் கொண்டாடப்பட்டு முடிந்திருக்கின்றது. அப்பொழுது பெண்களுக்கான பாதுகாப்பு உறுதிப்படுத்த வேண்டும் என்று அவர்கள் கூறியிருந்தார்கள். ஆனால் அந்த மகளிர் தினம் கொண்டாடப்பட்டு இருபத்தி நான்கு மணி நேரம் கழிவதற்குள்ளே இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கு. அதுவும் ஒரு நகரத்தில் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையிலே பணிபுரிகின்ற ஒரு பெண் வைத்தியரையே இந்த நிலைக்கு எதிர்நோக்கி இருக்கின்றார் என்றால் ஒரு பெண் எவ்வாறு வீதியிலே நடந்து செல்ல முடியும் இரவு பொழுதிலே என்ற ஒரு கேள்வி இப்பொழுது எழுந்திருக்கின்றது. ஏற்கனவே சுகாதாரத்துறை மிகப்பெரிய நெருக்கடிகளை இப்பொழுது இலங்கையிலே எதிர்நோக்கி இருக்காங்க. பல வைத்தியர்கள் நாட்டை விட்டு வெளியேறி கொண்டிருக்காங்க. வைத்தியர்களை பாதுகாக்க வேண்டிய ஒரு கடமை இப்ப அரசாங்கத்துக்கு இருக்கு. இவ்வாறான நிலையிலே பெண் வைத்தியர்கள் எவ்வாறு தனிமையிலே அதுவும் இரவு பொழுதிலே பணிபுரிவாங்க என்றா அது இப்பொழுது கேள்விக்குறியா மாறி இருக்கு. இது தொடர்பாக அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கும். அதே போன்று இந்த சந்தேக நபரை கைது செய்வதற்காக இப்பொழுது ஐந்து குழுக்கள் அமைக்கப்பட்டிருப்பதாக இன்றைய தினம் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் பார்லிமன்றத்திலே சொல்லியிருக்கார். அதே போன்று இந்த சம்பவத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கம் இன்றைய தினம் அனுராதபுர வைத்தியசாலையிலே பணி பகிஷ்கரிப்பை மேற்கொண்டிருக்காங்க. இந்த பணி பகிஷ்கரிப்பு எதிர்வரும் காலங்களில் இலங்கையின் ஏனைய வைத்தியசாலைகளுக்கும் பரவக்கூடிய ஒரு நிலை இருக்கு. எனவே உடனடியாக இந்த குற்றச்செயலை புரிந்தவர் கைது செய்யப்பட வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அதே போன்று இந்த சம்பவம் தொடர்பாக ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் இன்றைய தினம் கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். என்ன கருத்துக்களை அவர் சொல்லியிருக்கார் என்றால், இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட அந்த பெண் வைத்திய தொடர்பான தகவல்களை தயவு செய்து ஊடகங்கள் வெளியிட வேண்டாம் என்றும், அவருடைய நன்மை கருதி, அவருடைய பாதுகாப்பு கருதி, அவருடைய எதிர்காலம் கருதி அந்த தகவல்களை ஊடகங்கள் வெளியிட வேண்டாம் என்றும் அவர் கூறியிருந்தார். எனவே நிச்சயமாக அவருடைய தனிப்பட்ட தகவல்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அந்த குற்றத்தை புரிந்தவர் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எல்லோருடைய எதிர்பார்ப்பும் கூட. அதே போன்று இப்பொழுது பேசும் பொருளாக இருக்கின்ற பட்டலந்த வதை முகாம் சம்பந்தமாக அது தொடர்பாக இப்பொழுது புதிய ஆணைக்குழு ஒன்று நிறுவப்பட இருப்பதாகவும் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் இன்றைய தினம் அறிவித்திருக்கிறார். அண்மையிலே அல் ஜசீரா தொலைக்காட்சிக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வழங்கிய பேட்டியிலே இந்த பட்டலந்த வதை முகாம் சம்பந்தமாக பல கேள்விகள் கேட்கப்பட்டிருந்தன. எனவே இப்பொழுது அந்த பட்டலந்த வதை முகாம் தொடர்பாக இப்பொழுது இலங்கையிலே பேசும் பொருளாக அந்த விடயம் மாறி இருக்கு. பட்டலந்த வதை முகாம் தொடர்பாக எதிர்காலத்திலே என்னென்ன விடயங்கள் வருகின்றது என்று நாங்களும் எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம். அது தொடர்பாக வருகின்ற விடயங்களையும் நாங்கள் உங்களோடு பரிமாறிக்கொள்ள காத்திருக்கின்றோம். அதே போன்று நேற்றைய தினம் கதிர்காமம் கிரிவிகாரியுடைய பஸ்நாயக் நிலைமை அவர்களை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலே ஆஜராகி வாக்குமூலம் வழங்குமாறு சொல்லியிருந்தாங்க. அவர் நேற்றைய தினம் அந்த வாக்குமூலத்தை வழங்கியிருந்தார். இன்றைய தின விகாராதிபதி அவர்களும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலே வாக்குமூலத்தை வழங்கி சென்றிருக்கார். அதே போன்று இலங்கையிலே மூன்று நபர்களை இப்பொழுது தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். இஷாரா செவ்வந்தி கணேமுல்ல சஞ்சீவுடைய கொலையோடு தொடர்புடைய சந்தேக நபர், அவரினை இதுவரை கைது செய்ய முடியவில்லை. அதே போன்று மற்றொருவர் முன்னாள் பிரதி அமைச்சர் பிரசன்ன ரணவீர் அவர்கள், அவர் ஒரு காணி மோசடி தொடர்பாக வழக்கொன்றிலே அவரினை இப்பொழுது குற்றப்புலனாய்வு பிரிவினர் தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். அவரினையும் கைது செய்ய முடியவில்லை. மற்றும் ஒரு முக்கியமான ஒரு நபர் முன்னாள் பதில் பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன், அவரினையும் இதுவரை கைது செய்ய முடியவில்லை. நீதிமன்றத்தினால் பிறப்பிக்கப்பட்ட பிடியாணைக்கு அமைவாக அவரினை உடனடியாக கைது செய்யுமாறு நீதிமன்றம் இன்றைய தினம் பகிரங்க பிடியாணையினை பிறப்பித்திருக்கிறது. எனவே அவரும் இதுவரை நீதிமன்றத்திலே சமூகம் அளிக்கவில்லை. எனவே மூன்று நபர்களை இப்பொழுது இலங்கை இராணுவம் போலீசார் தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் இதுவரை எவருடைய கண்ணிலும் சிக்கவில்லை. பார்ப்போம் எதிர்காலத்திலே என்ன விடயங்கள் இடம்பெறுகின்றது என்று. மீண்டும் ஒரு காணொலியிலே உங்களை சந்திக்கலாம்.